வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புனர்பூ தோஷத்தோடு கூடிய சனி திசை எப்படி பலன் தந்தது, எப்படி பலன் தரும் அப்படிங்கிற ஒரு உதாரண ஜாதகத்தோடு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக புனர்பூ தோஷம் அப்படிங்கிறது சனி சந்திரன் காம்பினேஷனில் ஏற்படக்கூடிய ஒரு தோஷம். அது எப்போ பாதிக்கும் திருமண வாழ்க்கை அப்படின்னா, அதிகப்படியாக ரெண்டு ஏழு எட்டாம் வீடுகளோடு தொடர்பு கொள்ளும் பொழுதும் அது சார்ந்த தசாபுத்திகள் வரும்பொழுது மட்டும்தான் புனர்பூ தோஷம் வேலை செய்யும். புனர்பூ தோஷம் இருக்குது, தசா வரலன்னா பெருசாக அஃபெக்ட் பண்ணாது, சரிங்களா? அதோடு ரெண்டு ஏழு எட்டாம் வீட்டோட தொடர்பு கொள்ளலை அப்படின்னாலும் பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் இந்த புனர்பூ தோஷம் ஒரு சில லக்னங்களுக்கு ரொம்ப அதிகப்படியாக உச்சக்கட்டமாக வேலை செய்யும். சனிக்கு பகையாக வரக்கூடிய லக்னங்களுக்கு இந்த புனர்பூ தோஷம் அதிகமாக வேலை செய்யும். எக்ஸாம்பிளுக்கு கடகம், சிம்மம், விருச்சகம் இந்த லக்னங்களுக்கெல்லாம், மேஷ லக்னம் இதுக்கெல்லாம் வந்து புனர்பூ தோஷம் ரொம்ப ஹெவியாக வேலை செய்யும். ஏன்னா சனி சந்திரன் காம்பினேஷனோட ஒரு தோஷத்தால் உருவாகக்கூடிய அமைப்பு தான் புனர்பூ தோஷம். ஸோ அதன்படி இந்த ஜாதகத்தில் புனர்பூ தோஷம் இருக்குது. லக்னம் சிம்ம லக்னம், கும்பராசி, சதய நட்சத்திரம். இந்த ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம். ஸோ ராகு திசையில் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகிருக்கும். இந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டோட, லக்னத்தோட ஏழாம் வீட்டோட சனி சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன். இதில் செவ்வாவும் சனியும் இருபது டிகிரி விலகி இருக்காங்க. பாருங்க, செவ்வாய் இருக்கக்கூடிய டிகிரி முந்நூற்றி ரெண்டு, சனி இருக்கக்கூடிய டிகிரி முந்நூற்றி இருபத்தொன்று. ஸோ இருபது டிகிரி விலகுனால இந்த இடத்துல இணைவு கிடையாது, சனி செவ்வாய் இணைவு கிடையாது. ஆனால் சந்திரனை பாருங்க, சந்திரன் முந்நூற்றி பாஞ்சு, சனி முந்நூற்றி இருபத்தொன்று, ஆறு டிகிரிக்குள்ள இணைவு. அதோடு அந்த சந்திரன் அப்போதான் அமாவாசை முடிஞ்சு ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி கணக்கில் அவர் இருக்கார். அந்த சந்திரனுக்கு பெருசாக பலம் கிடையாது. இந்த லக்னத்தோட பன்னெண்டாம் அதிபதி, லக்னாதிபதிக்கு நட்புனாலும் இந்த லக்னத்தோட பன்னெண்டாம் அதிபதி விரையாதிபதி. ஸோ சனிச்சந்திரன் காம்பினேஷன் ஏழாம் வீட்டில் இருக்கு. புனர்பூ தோஷம் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இந்த ஜாதகத்தில் இருக்கு. இதை நிவர்த்தி பண்ணுற மாதிரி லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய இயற்கை சுபகிரகத்தோட பார்வையோ சேர்க்கையோ அந்த இடத்துல கிடையாது. இந்த இடத்துல புனர்பூ தோஷம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி, இந்த புனர்பூ தோஷம் இருக்கு, தசாபுத்தி வந்தால் தானே வேலை செய்யணும். தசையும் இவரோட வாழ்க்கையில வந்தது. ஏன்னா இவர் பிறந்தது சதய நட்சத்திரமா, ராகு திசை ஆறு வருஷம் தான். அதுக்கடுத்து குரு திசை பதினாறு வருஷம், எவ்வளோ இருபத்தி ரெண்டு வருஷம் முடிஞ்சது. மீதி பத்தொம்போது வருஷம் சனி வந்தார். எவ்வளோ வயசு வரணும்? நாற்பத்தோரு வயசு வரணும்.
இந்த லக்னத்துக்கு சனி லக்னத்தோட ஏழாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறது ஒரு தவறான விஷயம்னு அடிப்படை ரூல், ஜோதிட அடிப்படை ரூல் நமக்கே தெரியும். அதாவது சிம்ம லக்னத்துக்கு சனி ஏழில் தனிச்சிருக்கும் பொழுது அவர் மட்டும் அங்கே இருந்தாலே போதும், மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனை ஏற்படுத்திடுவார். ஒன்று தாமத திருமணமாக இருக்கும், அல்லது இயர்லியராக மேரேஜ் ஆச்சுன்னா அது சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். மொத்தத்தில் திருமண வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை இந்த சிம்ம லக்னத்துக்கு ஏழில் தனிச்சு இருக்கக்கூடிய சனி தருவார். அதோட சந்திரன் போய் சேர்ந்துட்டார் வேற, புனர்ப்பு தோஷத்தை ஏற்படுத்திட்டார். இது இன்னும் டபுளாக மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனை கிரியேட் பண்ணக்கூடிய அமைப்பு. சரிங்களா? ஸோ இந்த சனியும் சந்திரனும் இணைஞ்சு புனர்ப்பு தோஷத்தை ஏற்படுத்தி அவரோட திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை தந்தது. இருபத்தேழு வயசுல திருமணமாச்சு. திருமணமாகி ஒரு ஒன் இயர் மட்டும்தான் ஒன்றா இருந்தாங்க. அதுக்கு அடுத்த டைம் பீரியட் ஃபுல்லாகவே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இது மனமுறிவு வரையில கொண்டு போயிடுச்சு. சரி, நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், இவரோட ஜாதகத்தை மட்டும் வச்சு சொல்கிறீங்க, இவங்களோட ஒய்ஃபோட ஜாதகத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தியில் நடந்தால் மட்டும்தானே இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு கேட்டால், அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட ஒய்ஃபோட ஜாதகமும் இருந்தது. எப்படின்னா, இவருக்கு சனி திசை, அவங்களுக்கும் சனி திசை, இவருக்கு புனர்ப்பு தோஷத்தில் சனி திசை, அவங்களுக்கு ரெண்டாம் வீட்டோட தொடர்பு கொண்ட தனிச்ச சனி திசை, குடும்ப வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய சனி திசை. சரிங்களா? அவங்க கடகலக்கணம் ரெண்டுல சனி. ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்தில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இவரோட திருமண வாழ்க்கை ஒரு வருடம் முடிந்ததுக்கு பிறகு திருமண வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் திருமணத்தினால் மனமுறிவு ஏற்பட்டு சனி திசை முழுக்க மனைவியை பிரிஞ்சே தான் இருந்தார். ஸோ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், புனர்ப்பு தோஷம் இருக்கிறது முக்கியம் கிடையாது. அந்த புனர்ப்பு தோஷம் சார்ந்த தசாபுத்திகள் வரக்கூடாது, அந்த பாவகம் ஆக்டிவேட் ஆகக்கூடாது. இன்னொன்று, இந்த ஜாதகப்படி ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் ஆறில் போய் மறைஞ்சாலுமே குருவோட பார்வையில் இருக்கார். ஸோ ரெண்டாம் வீடு ரெண்டாம் அதிபதி பெருசாக பாதிக்கப்படலை, குரு ரெண்டாம் வீட்டை நேரடியாக பார்க்குறார். ஸோ இந்த அமைப்புனால இவர் இந்த மனமுறிவை பெரிய பிரச்சனையாக கிரியேட் பண்ணாமல் ஒரு சுமூகமாக ஒரு ஜென்யூனாக மனமுறிவை ஏற்படுத்திக்கிட்டாங்க. ஓகே, பிடிக்கல நம்ம விலகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணி ரெண்டு வீட்டுக்கும் நடுவில் ஒரு கருத்து வேறுபாடு வந்து ஒரு லைஃபே வெறுக்கிற அளவுக்கு போய் மனமுறிவு ஏற்படும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை, ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கறனாலும் ரெண்டாம் அதிபதியை குரு பார்க்கறனாலையும் குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டாக்காமல் இவங்களோட மனமுறிவு அப்படிங்கிறது இருந்தது. ஒரு மியூச்சுவல் கன்சர்ன் சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு அந்த மனமுறிவை ஏ ஏற்றுக்கிட்டாங்க. சப்போஸ் இவருக்கு சனி திசை லைஃப்பில் வரல அப்படிங்கிற பட்சத்தில் இவர் மனமுறிவை நோக்கி போயிருக்க மாட்டார், மனமுறிவை எதிர்பார்த்துருக்கவும் மாட்டார், மனமுறிவு இவரோட வாழ்க்கையிலும் வந்திருக்காது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு புனர்பூதோஷம் சார்ந்த ஒரு தெள்ள தெளிவான ஐடியா கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். புனர்பூதோஷம் எப்போவுமே தசாபுத்தி வந்தால் மட்டும்தான் அதிகப்படியாக வேலை செய்யும். தசாபுத்தி வராத பட்சத்தில் திருமணத்தை தாமதப்படுத்தலாம், அவங்களோட ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டோட பலத்தை பொறுத்து. மற்றபடி தசாபுத்தி வந்தால் மட்டும்தான் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்தும், அல்லது தாமத திருமணத்தை ரொம்ப தள்ளி போட்டு ஏங்க வச்சு திருமணத்தை தரும், இல்லையா மேரேஜ் லைஃபே பிடிக்காம பண்ணிடும். அதுவும் கடக சிம்ம லக்னத்துக்கு புனர்பூ தோஷம் ஏற்படவே கூடாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட பார்ப்போம். Thank you.